சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் உள்ள அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது மாதம் மாதம் உங்களுக்கு ரூபாய் 5500 உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு வந்துடும். ஸோ அது எந்த திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க, அதுக்கு நாம் என்ன பண்ணணும், யார் எலிஜிபிள், எப்படி இந்த அமௌண்ட்டுன்றதை நம்ம பெறணும் அப்படின்ற கூடுதல் விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இருக்க காலகட்டத்தில் அம்மா அப்பா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யார் வேலைக்கு ரெண்டு ரெண்டு பேராக வேலைக்கு போனாலுமே இந்த அமௌண்ட் அப்படின்றது பத்தவே மாட்டேன்றது இப்போ இருக்க காலகட்டத்தில். ஏன்னா விலைவாசியும் அவ்வளோ உயர்ந்துட்டே போயிட்டுருக்கு. ஸோ இந்த நிலையில் ஒவ்வொருத்தருக்குமே இந்த பாசிவ் இன்கம் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அந்த வகையில் தான் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி வந்துட்டு புழக்கத்தில் இருக்க ஒன்று தான். ஆனால் நிறைய மக்களுக்கு இன்னுமே இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எனக்கு சைடு இன்கமாக ஒரு பாசிவ் இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நீங்கள் சேரலாம். இதில் சேர்றது மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் இந்த 5500 ரூபா அப்படின்றது உங்களோட அக்கௌண்ட்கே மாதம் மாதம் கிரெடிட் ஆகிடும். ஸோ இப்போ என்ன திட்டம், எப்படி இந்த திட்டத்தின் மூலமாக இணையிறது, இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு சொல்லக்கூடிய MIS scheme அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது மூலமாக தான் நம்மளுக்கு அந்த அமௌண்ட் அப்படின்றத கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இணையிறதுக்கு ஜஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாவே போதுமானது. இதற்கு வயது வரம்பு அப்படின்றது எதுவுமே கிடையாது. 18 வயது மேற்பட்ட அனைவருமே இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணிக்கலாம் அக்கௌண்ட்டு. அதுவே வந்துட்டு இந்த MIS ஸ்கீமில் இணையணும் அப்படின்னா குழந்தைங்களா இருக்காங்கன்னா கார்டியனாக ஒருத்தரை போட்டு தான் இந்த திட்டத்தில் உங்களால் இணைய முடியும். மாதாந்திர வருமான திட்டம்னு சொல்லக்கூடிய இந்த MIS ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகபட்சமெல்லாம் இல்லைங்க, குறைஞ்சபட்சமாக 500 ரூபா டெபாசிட் பண்ணணும். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெபாசிட் பண்ணலான்னா நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதிகபட்சமாக 9 லட்சம் வரையும் உங்களால் டெபாசிட் பண்ண முடியும். அதுவே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு பேராக சேர்ந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 15 லட்ச ரூபா வரையும் உங்களால் டெபாசிட் பண்ண முடியும் அதிகபட்சமாக. இந்த MIS ஸ்கீமோட முதிர்வு காலம்னா 5 ஆண்டுகள். ஸோ 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் மாதம் மாதம் அந்த அமௌண்ட் 5500 ரூபா அப்படின்றத பெற முடியும். இதற்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி நம்ம ஒரு டைம் மட்டும்தான் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை பே பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் 7.4% வந்து வட்டி அப்படின்றது உங்கள் பணத்துக்கு கொடுப்பாங்க.
அது மூலமாக மாதம் மாதமாக உங்களால் ஒரு பாசிவ் இன்கம்மாக இந்த வருமானத்தை ஈட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மாதம் மாதம் வந்து உங்களுக்கு 5500 ரூவா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒருத்தர் 9 லட்சம் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னும் போது உங்களுக்கு 7.4% வந்து வட்டி கிடைக்கும். ஸோ மாதம் மாதமே உங்களுக்கு அந்த 5500 ரூவா அப்படின்றது வட்டியாக மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழும். அதுவே 15 லட்சமாக நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது மாதம் மாதம் 5 வருஷத்துக்கு வட்டியாக உங்களுக்கு 9950 ரூபா அப்படின்றது கிடைக்கும். ஸோ இதோட முதிர்வு காலம் 5 வருஷம். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னுமே இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ அந்த அமௌண்ட்டை மறுபடியும் வந்து நீங்கள் எடுத்து மறுபடியும் வந்து இந்த எம்ஐஎஸ் ஸ்கீமில் சேர்கிற மாதிரி சேர்ந்து மறுபடியும் 5 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைமே உங்களால் பண்ணவும் முடியும். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ உங்களுக்கு நியரஸ்ட்டில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இதை பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு இதில் ஜாயின் பண்ணி வந்து பயன்பெறலாம். ஸோ பாசிவ் இன்கம் அப்படின்றது நமக்கு கட்டாயமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். யாரெல்லாம் இந்த எம்ஐஎஸ் ஸ்கீமில் இணைய போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பற்றின நிறைய ஸ்கீம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ வந்து ஃப்யூச்சரில் வந்து போட ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.